மெக்காவின் புனித துணி பாலியல் குற்றவாளிக்கு பரிசு. உலக முஸ்லிம்களை உலுக்கிய அறிக்கை. யார் இந்த அமீரக தொழிலதிபர்? அமெரிக்க செல்வந்தரான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிறுமிகளை கடத்தி பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். அவரது மரணம் பல மர்மங்களை எழுப்பியது. நீதித்துறை விசாரணையில் பல முக்கிய தலைவர்களின் பெயர்கள் இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது உலக அளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி வெளியிடப்பட்ட எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தரவுகளில் சுமார் முப்பது லட்சம் பக்க ஆவணங்கள், இரண்டாயிரம் வீடியோக்கள் மற்றும் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் படங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் உலகின் பல செல்வாக்குமிக்க மனிதர்களான அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முதல் பில் கிளின்டன், இளவரசர் ஆண்ட்ரூ, பிரதமர் Modi, Bill Gates, Elon Musk, Richard Branson போன்றோரின் பலர் பெயர்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் முஸ்லிம்களின் புனித தலமான மெக்காவில் உள்ள கஹபத்துல்லாவின் துணியை பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனுக்கு பரிசாக வழங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தளமாக கொண்ட தொழிலதிபர் அஜீசா அல் அஹ்மதி அப்துல்லா அல்மாரி என்ற நபருடன் இணைந்து கிஸ்வாவின் மூன்று புனித துண்டுகளை எப்ஸ்டீனுக்கு வழங்கியதாக பிப்ரவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்து பதினேழு வரையிலான எப்ஸ்டீன் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கிஸ்வா என்பது மக்காவின் மையத்தில் அமைந்துள்ள இஸ்லாத்தின் புனிதமான தலமான காபாவை மூடும் தங்கத்தால் எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட துணியாகும். அதன் தனித்துவமான வடிவமைப்புகள் மற்றும் கைவினை திறன் இஸ்லாமிய கலை, சடங்கு மற்றும் வழிபாட்டில் மிகவும் மதிக்கப்படும் பொருட்களில் ஒன்றாக திகழ்கின்றது. ஹஜ் பயணத்தின் போது முஸ்லிம்கள் அரஃபாத் மலைக்கு செல்லும் போது துல்ஹஜின் ஒன்பதாவது நாளில் கிஸ்வா அகற்றப்பட்டு புதிய துணியால் மாற்றப்படுகின்றது. அகற்றப்பட்டவுடன் பழைய கிஸ்வாவின் பகுதிகள் பாரம்பரியமாக அருங்காட்சியகங்களில் வைக்கப்படும். ஆனால் முஸ்லிம்கள் இந்த கிஸ்வா துணியை தொட்டு தங்கள் பிரார்த்தனைகளை முன்வைப்பது வழக்கம். இந்த நிலையில் அப்பேற்பட்ட புனித துணியை ஒரு பாலியல் குற்றவாளிக்கு பரிசாக கொடுத்திருப்பது முஸ்லிம்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் ஐக்கிய அரபு அமீரக தொழிலதிபர் அஹ்மதி எப்ஸ்டீனை எப்படி அறிந்தார் அல்லது அவருக்கு ஏன் அந்த துண்டுகள் அனுப்பப்பட்டன என்பது குறித்த எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை.